வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம T N P S C திருப்புதல்ல important current affairs in two thousand twenty four, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த கரண்ட் அஃபேர்ஸில் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர் அவசர மருத்துவ சேவை எந்த மாநிலத்தில் இருந்து தொடங்கப்படுகிறது? விடை உத்தரகாண்ட். உலகின் முதல் மர செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்துகிறது? விடை ஜப்பான். ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? விடை குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சார்யா. தமிழ்நாட்டின் முதலாவது மினி டைடல் பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது? விடை விழுப்புரம். சர்வதேச பாதுகாப்பு குறித்து அறுபதாவது மியூனிக் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஜெர்மனி. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் நூறு சதவீத வீடுகளுக்கு குழாய் நீர் இணைப்புகளை வழங்கிய முதல் வடகிழக்கு மாநிலம் எது? அருணாச்சல பிரதேசம். விடை அருணாச்சல பிரதேசம். கேள்வியும் பதிலையும் ஒன்றுக்கு ரெண்டு முறை வாசிச்சு பாருங்க. H one H five N one தொற்று பின்வரும் எந்த நோய்க்கு வழிவகுக்கிறது? ஹெச் ஃபைவ் என் ஒன். விடை பறவை காய்ச்சல். எந்த தீங்கு விளைவிக்கும் ரசாயன பொருள் கலக்கப்பட்டுள்ளதால் தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய் விற்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது? விடை ரோட்டமின் பி. ரோடமின் பி. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டு பட்டது எங்கு தொடங்கப்பட்டது? விடை மதுரை. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? விடை மதுரை. உலக சமூக நீதி தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? விடை பிப்ரவரி இருபது. இந்தோனேஷியாவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? பிரபோவோ சுபியாண்டோ. இவருக்கு இவரோட இவரோட வாக்குகள் வந்து ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் பெற்று ஜெயிச்சிருக்காரு. அவரோட அந்த இந்தோனேஷியாவோட ஓவரால் பாப்புலேஷன்ல ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் பீப்புள் இவருக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்காங்க. பிரபோவோ சுபியாண்டோ. வான் மித்ரா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது பட்டுள்ளது? வான் மித்ரா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? விடை ஹரியானா. இன்செக்ட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை பத்து ஆண்டுகள். பதினோராவது சர்வதேச பொம்மலாட்ட விழா தற்போது எங்கு நடைபெற்றது? விடை சண்டிகர். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளவர் யார்? விடை தங்கம் தென்னரசு.
சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஜெயந்தி எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி பத்தொன்பது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐநூறு விக்கெட்களை வீழ்த்திய இரண்டாவது இந்திய வீரர் யார்? விடை அஸ்வின் ரவிச்சந்திரன். எல்ஐசி தொடங்கியுள்ள அம்ருத் பால் என்ற புதிய காப்பீடு திட்டம் யாருக்கானது? விடை குழந்தைகளுக்கானது. இஸ்ரோ எந்த நிறுவனத்துடன் இணைந்து நிசார் எனப்படும் புதிய புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திட்டத்தை செயல்படுத்த உள்ளது? விடை நாசா. ரஷ்யா உக்ரைன் போர் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க கேள்வி பதில்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் சார்ந்த கேள்வி பதில்கள் தான் நான் கொடுத்துருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டெல்லாம் நான் உங்களுக்காக தனித்தனியாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேர்வு எழுத போகிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.